கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆறு ஆதாரத்துக்கும் வெட்ட வெளிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நல்லது. நீங்கள் டெக்னிக்கலாக குவாலிஃபைட் ஆகிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் எந்த சாமியார்கிட்டும் போய் ஏமாற மாட்டீங்க நீங்கள். ஆனால் நீங்களே என்ன விருப்பத்துக்காக நீங்கள் எங்கன்னா போயின்னா அது பிரச்சனை கிடையாது எனக்கு. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஆம்பளையாவே இருக்க மாட்டான், பொம்பளை விருப்பத்துக்காக இன்னொரு பொம்பளை லவ் பண்ணுவான், பொண்டாட்டியை வந்து நம்ப வைப்பான், என்னான்ட்டே நான் ஆம்பளைன்ட்டு. வேற ஒரு காரணமும் இருக்காது. இன்னொரு பொம்பளை கூட ஏன் போகிறான்னு கேட்டிங்கன்னா அவளை போய் திருப்தி பத்த போகிறது கிடையாது. இவனே காசு கொடுத்து போய் கட்டி பிடிச்சி நீ நல்ல ஆம்பளைன்னு சொல்லுன்னு வர சொல்லுவான். அவன் ஃபேஸ்புக்கிலலாம் போடுவான். இவன் பேஜாராயிடும். சினிமா ட்ராமா இது இதெல்லாம் கேட்டு சினிமா எடுப்பானுங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் சும்மாலாம் நினச்சிக்க. சீரியலில் நிறைய ஓடி இருந்தாங்க இது, புரியுதா? ஏன் அவரை போய் இன்னொருத்தர் போய் கட்டி பிடிச்சின்னுக்கிறாரு? இந்த சில பேர் வேலைக்கு ஆக வேலைக்கே ஆக மாட்டானுங்க பீஸுங்க. பொம்பளைங்களாம் நல்லா பேசுவாங்க அவங்ககிட்ட, நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், நம்மளும் தான் நல்லா இருக்கிறோம். அப்புறமா பார்த்தா அந்த பீஸு சொத்தை அதை அவங்களுக்கு புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. என்னன்ட்டு இவனை கூட போனால் வெத்த சுற்றிங்கெல்லாம் புள்ள கொடுக்க மாட்டான், ஜாலியாக சுற்றின்னு வரலாம், செலவும் பார்த்துப்பான் அப்படின்னே பூச்சி வச்சிருப்பா. நம்ம பக்குன்னு இருக்கும், இவனுக்கு நாலு பொம்பளை ஃப்ரெண்டுக்கிறாங்களேன்ட்டு. காரணம் என்னவா இருக்குதே? நம்ம தேடுறது வேற காரணத்துக்கு, அவளுக்கு தேடுறது வேற காரணத்துக்கு. புரியுதா? அப்போ அந்த வெத்து பீஸுக்கு எப்படி அந்த அது அது கட்சிதுன்னு கேட்டால் இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கும். இப்போ கேள்வி என்னன்னா ஆறு ஆதாரம். நான் பதில் என்ன சொல்லுங்கிறேன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்கிறேன்? ஆம்பளை பொம்பளை, யோ எதை கேட்டாலும் செக்ஸ் ரிலவெண்ட்டாகவே பேசு. இந்த சாமியாரே செக்ஸ் சாமியாரியா? நான் ஒரு செக்ஸ் சாமியார். என் குரு எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாருன்னா செக்ஸை கற்றுக் கொடுத்தாரு. என் குரு என்ன கற்றுக் கொடுத்தாரு எனக்கு? செக்ஸ் கொடுத்தாரு. சிவவாக்கியம் என்ன சொல்லி கொடுத்தது அப்படின்னா எனக்கு செக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தது. ஏன் யோகசாலை கட்டுவார், உயிரை எழும்பி நெட்டுவார், மோகம் கொண்டு மாதிரியின் மூத்திரப்பை சிக்கியே அப்படின்னு சொல்லிக்கிறார். தம்பி, பிற்காலத்தில் ஒன்று நிறைய பொம்பளைங்க வருவாங்க, எல்லாருக்கும் மூத்திரப்பை இருக்கும். அந்த மூத்திர வாயே நினச்சிருந்தேன்னா உன் கதை என்ன ஆகும்? அப்போ செக்ஸை எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துறாரு. இப்போ செக்ஸ் சாமியார் தானே அவரு, எங்கள் குரு. அப்போ நான் எப்படி இருப்பேன்? ஆமாம், இதில் என்ன சந்தேகம், இதில் என்ன வைக்கிறது? எங்கள் அம்மா அப்பாவும் செக்ஸ் பண்ணி தான் நான் வந்தேன். அப்போ நான் யார்? செக்ஸ் ப்ராடக்ட் தானே நான். செக்ஸ் பண்ண வந்திருப்பேன். சார் திரும்பவும் சொல்கிறேன், கேள்வியில் கவனமாக இருங்க. ஆறு ஆதாரம் வெட்ட வெளி. நீங்கள் திரும்ப ஒன்றா தான் சொல்லுங்கிறீங்க. நீங்கள் எந்த சாமியார்னா இருந்து போயா கேள்விக்கு பதில சொல். கடைசி வரைக்கும் இப்படியே ஓட்டுனுக்கிற.
இப்போது ஒருத்தர் என்ன என்ன சொன்னாலும் ஒரு சம்பந்தம் இருக்குது தானே. ஆறு ஆதாரம்னு யார் சொன்னது உங்களுக்கு? ஆதாரத்துங்களுக்கு பேர் என்ன? ஒருத்தர் சொரியாசிஸ் பேஷண்ட்டுக்கிறான், சிங்கத்துக்கு பொட்டு வச்சுட்டு பேசின்னு இருப்பான். அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், நீங்கள் ஒரு ஒரு ஆதாரத்துக்கும் ஒரு ஒரு ஜென்மம் எடுக்கணுன்ட்டான். ஆமாம், இப்போ உங்களுக்கு மூலாதார சக்கரம் வேலை செய்யுதுன்னு வச்சிங்களேன், அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் செக்ஸ்லலாம் ரொம்ப நாட்டமாகி செக்ஸ் சாமியார் ஆகிடுவீங்க. அதுதான் முதல் ஆதாரத்தை இதை பேசினேன். அதுலேருந்து கொஞ்சம் மேலே வந்துச்சுன்னு வச்சுங்க, அப்படியே சிரிப்பீங்க, டான்ஸ் ஆடுவீங்க, எல்லாரும் கூட கட்டி பிடிப்பீங்க, கொண்டாட்டமாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ரெண்டாவது ஆதாரம் வேலை செய்யுது. ஆல்மா தொப்புள் வந்துச்சுன்னா நல்லா சாப்பிடுவீங்க, ருசியாக இருக்கணும்னு நினைப்பீங்க, அப்படி இருப்பீங்க. மூணாவது அந்த மாதிரி நாலாவது ஆதாரம் ஆரம்பிச்சுன்னாக்கா அப்படியே அன்பு சுரக்கும், அப்படியே ஊற்றும், அப்படியே வழியும், அப்படியே. ஆனால் அது அன்புக்கான ஆதாரம். ஆமாம், விசுத்தி வேலை செஞ்சுதானா பேச்சு திறமை வந்துடும், நல்லா சாப்பிடுவீங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், பார்க்கறது வசீகரமாக இருப்பீங்க. அஞ்சா வந்துச்சானா, அல்மா உச்சம் வந்துச்சானா, இதை பார்த்து நம்ம என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து நாலாவது ஆதாரம் வேலை செய்யணும். ஏன்னா பசி எடுக்குது. பொண்டாட்டிக்கிட்ட போயிட்டு என்ன சொல்லணும், மா மூணாவது ஆதாரம் வேலை செய்யுது. என்ன பொண்டாட்டிக்கிட்டே போய் ஜெட்டியை ஒரு பாவாடை கைட்டு அதெல்லாம் சொன்னாக்கா அப்போ மூலாதாரம் வேலை செய்யுது. பொண்டாட்டிக்கிட்டே போய் சாப்பிட்டீங்க கொஞ்சம் நீங்கள் என்ன என்ன அது சுவாதிஷ்டானம் வேலை செய்யுது. அன்பாகி வெறும் ஒன்றுமே இல்லாமல் உப்பு சப்பு இல்லாத கட்டி பிடிச்சிங்கன்னா அநாகதம் வேலை செய்யுது. வெறும் கிஸ் மட்டும் குத்துக்கலாண்டி அதுக்கு மேலே போவேன்னா அப்படின்னீங்கன்னா விசுத்தி வேலை செய்யுது. எல்லாம் மீறலாம் அப்படின்னா என்ன ஆயிட்டீங்க? எது நடந்தாலும் பார்த்துக்கலாண்டி, பக்கத்து வீட்டுக்காரனு கேட்டாலும் பரவாயில்ல ஜன்னல் திறந்து வை அப்படின்னா இத்தனை வெட்ட வெளியே தான் நடக்குதே, இத்தனை எங்கே நடக்குதே? கதவு மூணு நாளும் கதவு திறந்தாலும் எங்கே தான் நடக்குது? டேய் என்னடா இப்படி ஒரு பதிலாக அசிங்கமாக இல்லையா? நாங்கள் ஆன்மீகத்தை எப்படி தட்டி கட்டி காப்பாற்றி வச்சுக்கிறோம்? அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. இந்த ஆறு ஆதாரத்துக்கும் சரவணனுக்கும் சம்மந்தம் இல்லை. சரவணன்னா நீங்கள் வேறு யாரோ ஓடி போன சரவணன், உட்காந்துங்கிற சரவணன், நின்னுங்கிற சரவணன், டூர் சரவணன், டூர் இல்லாத சரவணன் நினச்சிக்க போகிறீங்க. சரவணன் ஒருத்தங்கிறான், யார் அவனுக்கு இன்னொரு பேர் முருகன். அந்த ஆறு தாமரை பெண் பெண்கள் கிட்ட, ஆறு பெண்கள் கிட்ட போய் அதுக்கும் ஆறு ஆறு ஆதாரத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அது எதுக்குடான்னு கேட்டீங்கன்னா, அது ஆறு மதங்கள் இருந்தது, எல்லாத்தையும் ஒன்றாக்கிறதுக்காக செஞ்சது முருகர். அந்த லாஜிக், அந்த எத்திக்ஸ், அந்த தத்துவம் வேற. இவர் கேட்குற கேள்வி ஆதாரத்துக்கும்னா, ஆதாரங்கள்னாவே அந்த இடத்துல வெற்றிடம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஆறு ஆதாரத்தில் என்ன இருக்குது அதிகமாக? வெற்றிடம் அதிகமாக இருக்குது. ஓடி ஆடி விளையாடுறதுக்குன்னா ஓனா கிரவுண்டு ஓணும். எப்படி இருக்கணும் அப்போ? அது அப்போ தான் என்ன ஆகும்? சக்கரை சுற்றுனா என்ன பண்ணா பிளேடு தவிர மற்ற இடத்துல என்ன பண்ணிருக்கணும்? காலியாக இருக்கணும். அப்போ வெற்றிடம் தான் ஆறு இடத்துலையுமே இருக்குது, வெற்றிடம் தான் ஆறு இடத்துலையுமே இருக்குது. ஆனால் ஒரு ஒரு வெற்றிடமும் ஒவ்வொரு மாதிரியான வேலையை செய்கிற இடத்துல கொடுத்துருக்குது. அந்த சொரியாசிஸ் பேஷண்ட்டு ஓரளவுக்கு உண்மை சொல்லிக்கிறான், நீங்கள் முழுசாக நீங்கள் நம்பிடக்கூடாது. அப்போது நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும், நமக்கு ஆதாரம்னா ஒரு ஒரு ஜென்மமாக ஒன்றெல்லாம் வாழ்கிறதெல்லாம் இல்லை. எதை செய்தால் எல்லாம் வேலை செய்யுமோ அதை செய்ய வரல ஒன்றான் நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். எந்த ஒன்றை செஞ்சால் எல்லாம் செய்யுமோ அதை கற்றுக் கொடுத்துக்கிறேன் உங்களுக்கு, புரியுதா? அப்போ சக்கரத்தை சரியாக தெரிஞ்சுனீங்கன்னா என்ன பண்ணுற ஆறு ஆதாரமாக சரியாக தான் வேலை செய்யும் அந்த பக்கம். ஸோ டெக்னிக்கலாக சம்மந்தம் இருக்குதுன்னு புரிஞ்சிச்சா? இப்போ இது சிம்பிளாக சொல்லிட்டு இருக்கலாம். ஆறு ஆதாரத்துக்கு இதுக்கு சம்மந்தம் என்னடானாக்கா சக்கரங்கள்லாம் சுற்றுதில்ல, சக்கரம் சுற்றுறதுக்கு இடம் வேணும், அங்கெல்லாம் இடம் இருக்குது காலி இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கலாம். இதெல்லாம் சொன்னது எதுக்குடான்னா இதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இங்கே இருக்கிறவங்களாம் சிரிப்பீங்களேன்னு சேர்ந்து என்ன பண்ணிட்டேன் சொல்லிட்டேன். அப்போ ஏன்டா சொரியாசிஸ் பேஷண்ட்லாம் யாருங்க அவரை கேட்க வச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, என்னை ஜாதியில் மட்டன்னு சொல்லிட்டு சும்மா விட்டுருவேன் நான் அவனை? இல்லை, மனுஷனுக்கு எதிராக ஜாதி, ஒத்துருவனுக்கு தான் ஜாதி. நான் ஏழை இல்லைன்ட்டான்னா அவன் யார் கிடையாது, ஏழை கிடையாது. ஏன் ஏழைன்னா யார் அப்படி கேட்டால் என்ன பண்ணுவீங்க? பதில் என்ன சொல்லுவீங்க? ஏழைக்கு இலக்கணம் என்ன சொல்ல? ஏழைக்கு இலக்கணம் என்னக்குதா என்ன? இழிச்ச வாயனுக்கு இலக்கணங்குதா என்ன? ஏமாளிக்கு இலக்கணங்குதா என்ன? இறக்கப்பட்டீங்களா ஏமாந்தீங்களா? நீங்கள் போதும் வானான்னு விட்டு குத்துட்டு வந்துக்கிறீங்க, அவனை நினச்சினுக்கிறான். இழிச்ச வாங்கி நினச்சிருந்தா யார் தப்பு? பாவம் தானே. அந்த மாதிரி நீங்கள் புரிதல் நிமித்தமாக நீங்கள் உன்னதமான இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அடுத்த விமர்சனத்துக்கு நீங்கள் ஆளாக மாட்டீங்க. அப்புறமா ஏன் நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்கன்னா நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. சண்டைக்கு என்ன கூப்பிட்டு அப்புறம் ஏதாச்சும் சொல்லுவாங்களான்ட்டு ஒரு நாலு பேர் நம்மளை பற்றி பேசணும்னா என்ன பண்ணா? இப்போது ஊரில் ஒருத்தன் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துன்னு ஒழுக்கமாகறான், இல்லை வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து ஒழுக்கமாகறான். யாருக்குன்னா தெரியுமா நினைக்கிறீங்க? ஒரு ரெண்டு கட்டிங் போட்டு ரோட்டில் அவுத்துட்டு லுங்கி அவுத்து போட்டு கத்திட்டு வந்துருங்களேன், ஊருக்கே தெரியும் இவர் தான் சத்தியசீலன்ட்டு. ஏன் சத்தியத்துக்கு சீலன் யார் அவரு? அப்போ தான் தெரியும். இல்லை தெரியுமா உன்னை யாருன்னா தெரியுமா? உன்னை யாருன்னா கேட்டானா தெரிஞ்சுப்பானா? ஒன்றும் நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வீட்டில் பர்றன்னு ஆறுன்னு அடியா நாலு பேருக்கு தெரியும். உதாரணத்துக்கு பக்கத்தில் எது வீட்டில் ஒரு நாய் இது இல்லை, இதுதான் வந்துச்சு, கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சுருப்பீங்க. எப்படி இது? அவன் பண்ண அடக்கு ஒடுக்கமாக வந்து அமைதியாக போயிட்டானே யாருன்னா தெரியுமா என்ன? இப்போ நம்ம விளம்பரம் பண்ணுறதே ஒரு தொழிலாக வச்சுங்கிறோம். நான் தனியாக போய் துட்டு குத்தி விளம்பரம் பண்ணுவேன், நானே விளம்பரமாக பண்ணிவிடுவா. அப்போ நீங்களே சொல்லுவீங்க எப்படியெல்லாம் பேசிங்க பாருன்னுவீங்க. எப்படி பேசுகிறாரு? நல்லா பேசுகிறாருன்னு சொல்லி பாரு, எவனா பாப்பான்றீங்க. இவர் நல்லா பேசுவாருங்க, அப்படியா நல்லதுன்ட்டு வச்சுருவோம். என்னால் ஒத்துக்கே முடியலங்க, எப்படி அசிங்கமாக பேசுகிறான்னு பாருங்களேன், வேணும்னு அவனே போய் பார்ப்பான் அப்படின்னா அப்படின்னா அவன் பேசிட முடியும்.
ஒருத்தர் பேச பேசுகிறான், தூத்துக்குடி கொத்தனார்னு ஒரு பாட்டு நிறைய பேர் பார்த்துட்டாங்களாம். நானும் வர போய் பார்த்தேன். இல்லை, நான் எதுக்கு போய் பார்த்தேன்னு கேளுங்க. இந்த மாதிரி சமூகத்தில் அசிங்கமானவங்க பேசுறவங்கள கைதுன்னு போட்டிருந்தாங்க. என்னடா பேசினாவே கைதுன்னுவாங்களா இவங்க? அது மாதிரி பேசுனது கைதானா? கைது செய்யணும்னு பேசிக்கிறான்யா. அதை பாட்டு அவ்வளோ அழகாக பாடுறான் அவன். இப்போ யார் விளம்பரப்படுத்துகிறாங்கண்ணே? புரியுதா சார்? இப்போ திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஆறு ஆதாரத்துக்கும் வெற்றிடத்துக்குமாவே பேசி பேசிங்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? இப்போ தூத்துக்குடி கொத்தனார்கிட்ட போயிட்டீங்க. அந்த சக்கரங்க என்ன பண்ணுதுன்னா, இந்த உச்சியெல்லாம் சக்கரங்கள்லாம் வேலை செஞ்சிச்சுன்னா உலகத்தில் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குமா? கண்டது என்ன பண்ணும்? உள்ளே வந்து லோட் பண்ணி இருக்கும். அல்மா இஷ்டத்துக்கு பேசுவோம். நம்ம என்ன உஷாராக கவனிங்க, நான் பேசும்போது ஏதோ ஒன்று ஆயிட்டிருக்கும் எனக்கு. கீழே பார்த்து நீங்கள் வேற ஆளுன்னு நினைப்பீங்க. இந்த ஆள் தானா, இந்த ஆள் சம்மந்தமே. நானே கூட அப்படி தான் பார்ப்பேன், இந்த ஆள் நல்லா பேசுகிறானே அப்படின்ட்டு. யாரோ பேசுன மாதிரி என் நண்பர்கிட்ட சொல்லுவேன் மாதிரி, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்லுவேன். என் பொண்ணு சொல்லுவேன், நீ தான்டா பேசுன, அதுக்கு என்ன வந்து அழுதுங்கிற. ஆமா, இவ்வளோ நேர்மையாக ஒருத்தன் பேசுவானான்ட்டு. அப்போனா ஆறு ஆதாரமாக உனக்கு என்ன ஆகிட்டு ஆ ஒன்று ஒன்றா போய் தனித்தனியாக போய் கலக்கிறது இல்லை வெட்ட வெளியில். புரியுதா? தனித்தனியாக மூலாதாரத்தை தனியாக, ஆமாம் லம் ஆமாம் சம் ரே மூலாதாரத்தில் கணபதி உட்காந்துக்கிறாரு. ஐயோயோ, அப்போ கக்கா பொறுமை அதான் மூலம் அது கணபதி மாதிரியே வந்து ஊறாரா நினச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, எழுந்த ஆதாரம் அப்படியே இறங்கிட்டு இருக்கும். ஆனால் உன் ச உன் கதை மூலாதாரத்துலேயே கதை முடிஞ்சிடும். ஆமாம், முக்கி பெரும்போதெல்லாம் கணபதி வந்துட்டாரான்னு பார்த்துட்டு இருப்பேன். ஆமாம், ஒரு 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 ஆறு ஆதாரத்துக்கு ஒரு சாமி இதுன்றானுங்க. உன் கதை என்ன ஆயிடான்? அவ்வளோதான், சொல்ல முடியாது. அங்கங்கே ஒரு செலவு இது டாட்டு போட்டு அங்கே போட முடியுமான்னு தெரியல எனக்கு. கீழே மூலாதாரத்தில் கணபதியை போட முடியும் இல்லைப்பா, எனக்கு தெரியல. இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு கேள்வி. இது ஏங்க அந்த நாய் வரவே வராது, அங்கேயே உட்காந்து பேசிக்குது, நான் இங்கேயே உட்காந்தே பேசின்னு இருப்பேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.